வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்கள் ஒன்றான குறுந்தொகை என்ற அகநூலிலிருந்து இருபதாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நாம் பார்க்க போகிற பாடல் கோப்பெருஞ்சோழன் என்ற சோழ அரசன் பாடிய பாடல். இந்த பாடல் தலைவியினுடைய கூற்று, அதாவது தலைவி பேசக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பாட்டு எழுந்த சூழல் என்ன அப்படின்னு பார்க்குறப்போ, அந்த தலைவியினுடைய தலைவன் இருப்பான் இல்லையா, அந்த தலைவன் பிரிஞ்சு போக போகிறான். பொருள் காரணமாகவோ அல்லது வேறு போர் காரணமாகவோ ஏதோ ஒரு காரணத்தினால அந்த தலைவன் பிரிஞ்சு போகிறான். அப்போ அவனால் அவனால் அந்த பிரிவை போய் தலைவி கிட்ட சொல்ல முடியலை. ஏன்னா தலைவி வந்து ஏற்றுக்க மாட்டா இல்லையா. நான் உன்னை விட்டு பிரிஞ்சு போகிறேன், பொருள் காரணமாக பிரிஞ்சு போகிறேன், போர் காரணமாக பிரிஞ்சு போகிறேன், அப்போ வர்றதுக்கு இன்னும் சில காலங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியம் அந்த தலைவனுக்கு இல்லை. ஏன் அப்படின்னா தலைவி அழுவா, விடமாட்டா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும். உடனே அந்த தலைவன் என்ன பண்ணுறான்னா, தான் தான் வந்து தலைவியை விட்டு பிரிய போகிறத தோழிகிட்ட போய் சொல்கிறான். தோழிகிட்ட சொல்லி, நீ எப்படியாவது தலைவிக்கு புரியவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவன் போயிடுறான். உடனே தோழி என்ன பண்ணுறான்னா தலைவியை நோக்கி போகிறான். அந்த தலைவன் நோக்கி போய் பக்குவமாக அவன் வந்து உன்னை பிரிய போகிறான் தலைவன், என்ன காரணத்தினால நீ அதை வந்து தாங்கிக்கோ அந்த மாதிரி சொல்லி சொல்கிறான் அந்த தோழி. அப்போ அந்த நேரத்தில் தலைவி அதுக்கு என்ன பதில் சொல்கிறா அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பாடல். அதாவது தலைவன் பிரிய போகிறான் அப்படிங்கிற செய்தியை தோழி வந்து தலைவி கிட்ட சொல்கிறா. அப்போ தலைவியினுடைய மனநிலை எப்படி இருந்தது அப்படிங்கிறத தலைவி ஒரு பாடல் மூலமாகவே தெரிவிக்கக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இப்போ பாட்டினுடைய விளக்கம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அருளும் அன்பும் நீக்கி துணை துறந்து பொருள் வயிற் பிரிவோர் உறவோர் ஆயின் உறவோர் உறவோர் ஆக மடவம் ஆக மடந்தை நாமே. அருளும், அருள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம கூட ஒரு தொடர்பு இல்லாதவங்க கிட்ட அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் ஏற்பட்டால் போய் உதவும் இல்லையா, அந்த இரக்க குணம், அதுக்கு பேர் தான் அருள். இப்போது நம்ம உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, இப்போது நமக்கு முன்பின் தெரியாதவங்க யாரோ அடிபட்டு கிடக்குறாங்க, அவங்க மேலே நம்ம கருணை கொண்டு பாவம் அப்படின்னு உதவி செய்வோம் இல்லையா, அதை அருள்னு சொல்லலாம். அப்போ அருள் அப்படிங்கிறது தம்மோடு ஒரு தொடர்பும் இல்லாதவர்களிடம் அவங்க துயரத்தை பார்த்து உண்டாகக்கூடிய இரக்கம், அது அருள். அன்புன்னா என்ன? அன்பு அப்படின்னா தொடர்புடையவர்களிடத்துல ஏற்படக்கூடிய அந்த உணர்வு. இப்போது நம்ம வீட்டில் யாருக்காவது ஒரு உடம்பு சரியில்லை, நம்ம சொந்தக்காரங்க, நம்முடைய நண்பர்கள், நம்முடைய வீட்டில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு ஒன்றுன்னா நம்ம த நம்மளால் தாங்கிக்க முடியாது இல்லையா, அப்போது நாம் அவங்கக்கிட்ட காட்டக்கூடியது அன்பு. அதாவது நம்மோடு தொடர்புடையவர்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா நம்ம மூலமாக வெளிப்படக்கூடிய உணர்வு அன்பு. நமக்கு தொடர்புடைய நமக்கு தொடர்பு இல்லாதவங்களுக்கு ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா அதுக்காக நம்ம துடிப்போம் இல்லையா, அதுக்கு பேர் அருள்.
அப்போது இந்த தலைவன் வந்து பிரிஞ்சு போகிறான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதற்கு அந்த தலைவி சொல்கிறா, அருளும் இல்லை அன்பும் இல்லை தலைவனுக்கு என் மேலே. வேற யாராவது மாதிரி நினச்சிருந்தாலும் இரக்கம் காட்டுவாங்க, அந்த மாதிரி இரக்கம் காட்டல. இல்லை நம்முடைய தலைவி தானே, அவளை விட்டு பிரிஞ்சு போகக்கூடாது அப்படின்னு அன்போடு என் கூடவே இருந்திருக்கலாம். ஆனால் அந்த தலைவன் ரெண்டையுமே நீக்கிட்டானே, என் மேலே அருளும் இல்லை அன்பும் இல்லை, அடுத்தவங்கள மாதிரி என்னை பார்க்கல, ஒரு உறவுக்காரி மாதிரி என்னை பார்க்கல, அந்த மாதிரி அவ சொல்கிறா. இப்போதான் சொல்கிறா பாருங்களேன், அருளும் அன்பும் நீக்கி, தலைவன் என் மேலே அருளும் காட்டலை அன்பையும் காட்டலை, ரெண்டையுமே நீக்கிட்டு நீக்கிட்டான், வேண்டான்னு விட்டுட்டு துணையை துறந்து, அவனுக்கு உற்ற துணை நான் தான், அவனுக்கு துணைவியாக இருக்கக்கூடியவளும் நான் தான், அதை விட்டுட்டு பொருள் வயிற் பிரிவோர். அப்போ இந்த இடத்துல அந்த பிரிவு என்ன பிரிவுன்னு நமக்கு தெளிவாக சொல்லிட்டாங்க. தலைவன் வந்து பொருள் காரணமாகத்தான் பிரிகிறான். ஏன்னா இல்வாழ்க்கைக்கு பொருள் அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப முக்கியம். பொருள் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ முடியாது. அப்போ அந்த தலைவன் அந்த பொருளை சம்பாதிப்பதற்காக தலைவியை பிரிஞ்சு போகிறான். அப்போ இது இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இருந்தாலும் தலைவியால் அதை என்ன பண்ண முடியல, ஏற்றுக்க முடியல. அப்போது என் என்கிட்ட அருளும் காட்டலை அன்பும் காட்டலை, ரெண்டையுமே நீக்கிட்டு துணையாகி என்னையும் துறந்துட்டு, துறந்துட்டுனா விட்டுட்டு, பொருள்வையின் பிரிவோர், பொருள் காரணமாக பிரியக்கூடிய அவர் உறவோராயின், அவர் வந்து அறிவுடையவராக இருந்தால் உறவோர் உறவோராக, அந்த அறிவுடையவர் அறிவுடையவராகவே இருக்கட்டும். அவர் அறிவுடையவர் தானே, துணையாக என்னை விட்டுட்டு என் மேலே அன்பும் இல்லை அவருக்கு அருளும் இல்லை, அவர் பாட்டுக்கு சம்பாதிக்கிறதவே ஒரு பொருட்டாக நினச்சி என்னை விட்டுட்டு போயிட்டார், என்னை விட்டுட்டு போகிறார். அப்போ அறிவுடையவராக இருந்தால், உறவோர் அப்படின்னா அறிவுடையவர் அப்படின்னு அர்த்தம். அப்போது அறிவுடையவராக இருந்தால் உறவோர் உறவோராக, அந்த ஆற்றலுடையவர் அவர் அறிவுடையவராகவே இருக்கட்டும். மடவம் ஆக, மடவம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அறிவில்லாத தனம், முட்டாள்தனம்னு சொல்கிறோம் இல்லையா? நான் வந்து மடவமாக மடந்தை நாமே, மடந்தையாகிய பெண்ணாகிய நாம் நாம் அறிவில்லாமையே இருக்கலாம். அவர் வந்து பிரியக்கூடிய அளவுக்கு அவருக்கு ஆற்றலும் இருக்கிறது, அறிவும் இருக்கிறது, அவர் அறிவோடவே இருக்கட்டும். அவரை நினச்சி புலம்பி அழ அழக்கூடிய நான், அவருடைய பிரிவை தாங்கி கொள்ள முடியாமல் துன்பத்தோடு இருக்கக்கூடிய நான், நான் முட்டாளாவே இருந்துட்டு போகிறேன். நம்ம சொல்கிறோம்ல, நீ வேணா எப்படியோ இருந்துட்டு போனா இப்படித்தான். அப்போது அந்த தலைவன் அருளையும் அருளையும் விட்டுட்டான், அன்பையும் விட்டுட்டு, துணையாகி என்னையும் விட்டுட்டு பொருள் காரணமாக பிரிஞ்சு போகக்கூடிய ஆற்றல், அந்த உறுதி, அந்த மன வலிமை, அந்த அறிவு அந்த தலைவனுக்கு இருந்தால் அந்த அறிவுடைய தலைவன் அறிவுடையவனாகவே இருக்கட்டும். அவனை பிரிஞ்சு அவனுக்காக துயரப்படக்கூடிய நாம், பெண்ணாகிய நாம், நாம் அறிவில்லாதவங்களாகவே இருந்துட்டு போகிறோம். அப்போ அவர் வந்து அறிவானவராகவே இருக்கட்டும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, இது அறிவுடையவர்கள் வந்து பிரிஞ்சு போகக்கூடாது.
தலைவன் அறிவுடையவன் தானே. அறிவுடையவன் ஐயோ நம்மளை நம்பி ஒரு பெண் இருக்கிறா, அப்போ அவளுக்கு துயரமாக இருக்குமே, அப்போ அவள் அழுவாளே அப்படிங்கிற அந்த எண்ணம் அப்படிங்கிறது சிறிது கூட அந்த தலைவனிடத்துல இல்லையே. இது வந்து அறிவுடையவருக்கு அழகா? இது அழகு கிடையாது. அப்போ அதை ஏன் அவர் வந்து உணரலை, அவருக்கு ஏன் புரியலை? அப்போது இதே நேரம் இப்போ தலைவன் செய்கை வந்து சரியா தப்பா அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப அவன் அவன் செய்கை சரிதான். ஏன்னா வாழ்கிறதுக்கு பொருள் வேணும் இல்லையா? வீட்லேயே தலைவி கூட உட்காந்துக்கிட்டோம்னா காசு வராது, சம்பாதிக்க முடியாது. ஆனால் இருந்தாலும் அந்த தலைவி அழுகிறா, அவளுக்கு துன்பமாக இருக்குன்னா கொஞ்ச நாள் தள்ளி போட்டுட்டு கூட அந்த தலைவன் பொருள் தேட போகலாம். கொஞ்ச நாள் தலைவி கூட இருந்து ஆறுதல் படுத்திட்டு கூட போகலாம். ஆனால் பொருள் தேடிட்டு வர வேண்டிய கட்டாயம். தலைவனுக்கு மட்டும் தலைவியை பிரிஞ்சு போகிறது ஒன்றும் மகிழ்ச்சி அல்ல. ஆனால் இருந்தாலும் இந்த இடத்துல அவள் வந்து தலைவன் மேலே கோவிச்சுக்கிறான். அந்த தலைவி கோப கோபம் கொள்கிறார். அப்போ அவருக்கு அந்த ஆற்றல் இருக்குது அப்படின்னா அவர் அறிவுடையவராக இருந்துட்டு போகட்டும், நான் முட்டாளாக இருந்துட்டு போகிறேன், அறிவில்லாதவளாக இருந்துட்டு போகிறேன். அப்போது அப்போ என்ன சொல்கிறான்னா, என்ன ஒரு அன்பு, அதை தொடர்புடைய ஒரு அன்புடைய ஒரு ஒரு குடும்ப உறுப்பினராக ஒரு காதலியாக கூட பார்க்கல. இல்லை யாருமே இல்லைனாலும் அடிபட்டு கிடந்தா ஒருத்தரை பார்த்து இரக்கம் காட்டுவாங்க இல்லையா, அவங்களுக்கு உதவி செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி என் கூட அப்படி ஒரு அடுத்தவங்களாகவும் என்னை பார்க்கல, ஒரு அன்புடையவளாகவும் பார்க்கல, இந்த ரெண்டு அந்த என் மேலே அருளும் காட்டலை, என் மேலே கருணையும் காட்டலை, என் மேலே அன்பும் காட்டலை, அந்த துணையாகி என்னை விட்டுட்டு பொருள் காரணமாக அந்த தலைவன் பிரிந்து செல்கிறான் என்றால் அப்படிப்பட்ட அறிவுடையவராக ஆற்றலுடையவராக அந்த தலைவன் இருந்தால் இருக்கட்டும் மடவமாக. மடவம் என்றால் அறிவில்லாத தனம். அந்த அறிவில்லாத ஒரு மடந்தையாக ஒரு பெண்ணாக நான் இருந்துவிட்டு போகிறேன், எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை, தலைவன் அறிவோடு இருக்கட்டும், நான் வந்து நான் வந்து அறிவில்லாதவளாகவே இருந்துகிறேன் அப்படின்னு அந்த தலைவனது பிரிவை உணர்த்திய அந்த தோழியை நோக்கி என்பால் உள்ள அருளையும் அன்பையும் நீக்கி பிரிவது அறிவுடையோருக்கு அழகு அல்ல அப்படின்னு சொல்லி தலைவி உணர்த்தக்கூடிய வகையில் பாட்டு இருக்கு. அப்போ இதை கேட்டுட்டு அந்த தோழி போய் தலைவன் கிட்ட பேசுவான், அந்த தலைவன் கிட்ட பேசுவா. அப்போ தலைவன் அந்த பிரிவை கொஞ்சம் தள்ளி போடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள், பாடல் வேணும் அப்படின்னா நீங்கள் குறிப்பில் போடுங்க, கமெண்ட்டில் குறிப்பிடுங்க. எனக்கு நேரம் இருக்கக்கூடிய சூழலில் நான் நிச்சயமாக அதை நான் பதிவிடுவேன். நன்றி.